ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல குரோதி வருட வைகாசி மாத பன்னெண்டு ராசிக்கான ராசி பலன்களை பற்றி விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி குரோதி வருட வைகாசி மாத கிரக நிலைகளை சிந்திப்போம். ரிஷப ராசியில சூரிய பகவான் குரு பகவான் சஞ்சரிக்கிறார்கள். கன்னி ராசியில கேது பகவானும், கும்ப ராசியில ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானும், மீன ராசியில செவ்வாய் மற்றும் ராகு பகவானும், மேஷ ராசியில புதன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார்கள். வைகாசி மாதம் ஏழாம் தேதி மே இருபது சுக்கிர பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி மாதம் பதினொன்றாம் தேதி மே இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள் வந்து சூரியன் குரு மற்றும் சுக்கிர பகவானுடன் இணைகிறார். வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி மே முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய் பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி இருபத்தி ஏழு ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசி சென்று ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி முப்பத்தி ஒன்னு ஜூன் பதினாலு ரிஷப ராசியிலிருந்து சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு சென்று புத பகவானுடன் இணைகிறார். இந்த பதிவுல வைகாசி மாத ராசி பலன்களை பற்றி விரிவா பார்க்க போறோம். கடகராசி அன்பர்களே, உங்கள் தனஸ்தானாதிபதியான சூரிய பகவான் உங்கள் பதினொன்னாம் வீடான ரிஷப ராசியில் குரு பகவானுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்க உள்ளார். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களால் அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். மூதாதையர்கள் சொத்துக்கள் உங்களுக்கு வர வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு மூணு, ஐந்து மற்றும் ஏழாம் பாவங்களில் விழுவதால் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலன் தரும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய கவலைகள் நீங்கும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுப செய்திகள் வந்து சேரும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் கைகூடும். கூட்டுத் தொழிலில் மேன்மை ஏற்படும். கூட்டாளிகளுடன் சுமூகப்போக்கு காணப்படும். மாத ஆரம்பத்தில் உங்கள் பாக்கியஸ்தானமான மீன ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் ராகு பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் பயணங்களில் கவனம் தேவை. வெளி உணவுகளை கூடியவரை தவிர்ப்பது நன்மை பயக்கும். உடல் பயிற்சி மிக அவசியம். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் மற்றும் புத பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மதிப்பு உயரும். உங்கள் பேச்சிற்கு மரியாதை ஏற்படும். எனினும் உங்களுக்கு அஷ்டமத்து சனி தொடர்வதால் எந்த காரியத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை செய்ய வேண்டி வரும். தள்ளி போடுவதை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். தேவையற்ற விஷயங்களில் தலையீட்டை தவிர்ப்பது பிரச்சனைகளை குறைக்கும். உங்கள் மூன்றாம் பாவமான கன்னி ராசியில் கேது பகவான் தொடர்வதால் சலிப்புத்தன்மை ஏற்படும். எதை எடுத்தாலும் விரக்தி மனப்பான்மை உண்டாகும். எனினும் குரு பகவானின் சுப பார்வை அனைத்தையும் நன்மையாக்கும். தினம்தோறும் அனுமன் சாலீசா சொல்லி வர அஷ்டமத்து சனியின் தாக்கம் குறையும். வியாழக்கிழமைகளில் அருகில் உள்ள சிவன் கோயிலில் உள்ள நவக்கிரக குரு பகவானுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வர உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் தடையின்றி வந்து சேரும். மொத்தத்தில் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு கடந்த காலங்களை காட்டிலும் சுப செய்திகள் மற்றும் சுப காரியங்கள் கைகூடும் மாதமாக அமையும். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் பத்தாம் பாவமான ரிஷப ராசியில் குரு பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்க உள்ளார். பதவி உயர்வு கிடைக்கும். பணிச்சுமை அதிகரிக்கும். உங்கள் வளர்ச்சியை கண்டு மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. எந்த வேலையையும் தகுந்த ஆவணம் மற்றும் அனுமதி பெற்று செய்வது இந்த மாதத்தில் நன்மை பயக்கும். பணியிடத்தில் மேலதிகாரியின் பேச்சை கேட்டு நடப்பது எல்லா வகையிலும் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். குரு பகவானின் சுபப்பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டு, நான்கு மற்றும் ஆறாம் பாவங்களில் விழுவதால் ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு எதிரிகளின் தொல்லை விலகும். கடன் சுமை கட்டுக்குள் வரும். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும். பணவரவு முன்பை விட அதிகரிக்கும். மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு எட்டில் ராகு பகவானுடன் சேர்ந்து சஞ்சரித்த செவ்வாய் பகவான் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி தன் சொந்த வீடான மேஷ ராசிக்குள் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே புதிய வண்டி வாகன யோகம் ஏற்படும். புது வீடு அல்லது புதுமனை வாங்கும் எண்ணம் மேலோங்கும். எனினும் சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று உங்களுக்கு கண்டக சனியாக இருப்பதால் எந்த காரியம் செய்தாலும் கவனம் தேவை. எந்த ஒரு பெரிய காரியத்தையும் திட்டமிட்ட பின் செய்வது தாமதம் மற்றும் பொருட்செலவை குறைக்கும்.
இரண்டாம் வீடான Kanni ராசியில் கேது பகவான் குரு பகவானின் பார்வை பெற்று சஞ்சரிப்பதால் குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். எனினும் வீட்டில் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. நாம் ஒன்று சொல்ல அதை குடும்பத்தினர் தவறான அர்த்தம் செய்து கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. எனவே கவனம் தேவை. இந்த மாதம் பிரதோஷ தினத்தன்று விரதமிருந்து மாலை நேரத்தில் சிவன் கோயிலில் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு சிவபெருமானை வணங்கி வர கண்டகசனியின் தாக்கம் குறையும். மொத்தத்தில் இந்த மாதம் வெளிவட்டாரத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். எனினும் வீட்டில் பேச்சில் கவனம் தேவை. Kanni ராசி அன்பர்களே, மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதன் புத பகவான் உங்கள் தனபாக்யாதிபதியான சுக்கிர பகவானுடன் இணைந்து மறைவு ஸ்தானமான எட்டாம் வீடான மேஷ ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே குடும்பத்திலும் வெளிவட்டாரங்களிலும் தேவையற்ற மனக்கசப்புக்கள் ஏற்படும். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தொழிலில் கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படும். வேலை சுமை அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு கீழ் உள்ளவர்கள் உங்கள் மீது அதிகாரம் செலுத்துவார்கள். ஏழாம் பாவத்தில் ராகு பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் தொடர்வதால் உங்களுக்கு வேற்று மொழி மற்றும் வேற்று மதத்தவர்களின் அறிமுகம் ஏற்படும். தேவையற்ற வாக்குறுதிகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் தேவை. உங்கள் ஆறாம் பாவமான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று தொடர்வதால் உங்கள் பூர்வீக சொத்துக்களில் இழுபறி நிலை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். அடிவயிற்றில் வலி அல்லது பிடிப்பு வந்து நீங்கும். நேரத்திற்கு சாப்பிடுவதை கடைபிடிக்க வேண்டும் மற்றும் வெளி உணவுகளை தவிர்ப்பது முற்றிலும் நன்மை பயக்கும். உங்கள் பாக்கியஸ்தானமான ரிஷபராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான் சஞ்சரிப்பதால் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு விரயங்கள் சுப விரயங்களாக மாறும். உங்களை ஏளனம் செய்தவர்கள் உங்களை தாமாக வந்து புகழ்வார்கள். உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வந்து சேரும். மேலும் குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசி மூன்று மற்றும் ஐந்தாம் பாவங்களில் விழுவதால் குழந்தைகளினால் உங்களுக்கு மேன்மை ஏற்படும்.
உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு ஏற்படும் காலகட்டமாகும். உங்கள் உடல் நலம் சீராகும். எனினும் சிறிது உடல் பயிற்சி அவசியம். உங்கள் ராசியில் கேது பகவான் தொடர்வதால், மேலும் அவருக்கு குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பதால் மனோபலம் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை மேலோங்கும். ஆன்மீக ஈடுபாட்டில் கவனம் செலுத்துவீர்கள். இந்த மாதம் முழுவதும் தினம்தோறும் கோளறு பதிகத்தை சொல்லி வர நன்மை ஏற்படும். மேலும் சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதமிருந்து மாலை வேளையில் அருகில் உள்ள விநாயக பகவானுக்கு அருகம்புல் சாற்றி வணங்கி வர மனோபலம் மற்றும் சந்தோஷம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு வெளிவட்டாரம் மற்றும் குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் மாதமாக அமையும். துலாம் முதல் மீனம் வரையிலான ராசிகளுக்கான விரிவான ராசி பலனை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் sringan வி பிரபாகரன்.